இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோத உள்ள மூன்றாவது டெஸ்ட் போட்டியானது நாளை பதினைந்தாம் தேதி ராஜ்கோட் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த ஒரு நிலைமையில இந்த போட்டிக்கான இங்கிலாந்து அணியின் பிளேயிங் லெவன் விவரங்கள் வெளியாகி உள்ளது. அதன்படி இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த ராஜ்கோட் மைதானத்தின் பிச்சானது பிளாட்டான பிச்சாக இருக்கும் பட்சத்தில் இங்கிலாந்து அணி இரண்டே இரண்டு ப்ரொஃபஷனல் ஸ்பின் பவுலர்களை மட்டுமே அணியில் எடுத்துள்ளது. எனவே பார்ட் டைம் ஸ்பின்னரான ஜோ ரூட்டும் பொறுப்புடன் பந்து வீச வேண்டும். அதே போல ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை பொறுத்தவரை ஆண்டர்சன் மற்றும் மார்க் வுட் என இருவருமே தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஆண்டர்சன் பந்தை ஸ்விங் செய்தால் மார்க் வுட் தனது வேகத்தில் மிரட்டுவார். ஆனால் இதை சமாளித்து நல்ல அனுபவமே இல்லாத இளம் இந்திய அணி எப்படி விளையாடும் என்பதை பார்க்க வேண்டும். அதன்படி இந்த மூணாவது டெஸ்ட் போட்டிக்கான இங்கிலாந்து அணியின் பிளேயிங் லெவனை பார்க்கையில் Zak Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Jonny Bairstow, Ben Stokes, Ben Foakes, Rehan Ahmed, Tom Hartley, Mark Wood மற்றும் ஜேம்ஸ் ஆண்டர்சன் போன்ற பிளேயர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சோ இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படி இல்லைன்னா இங்கிலாந்து அணி வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றேங்க. மேலும் போல இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் நியூஸ் பத்தி பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு வச்சீங்க. நன்றி, வணக்கம்.